Hello children, how are you? எல்லாம் எப்படி இருக்கீங்க? உங்களை இந்த வாரத்தில் பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். இந்த காலாண்டில் நம்ம நான்காவது பாடத்தை நம்ம படிக்க போகிறோம். எல்லாரும் ரெடியாக இருக்கீங்களா? எல்லாம் ஜாலியாக இருக்கீங்களா? ஓகே. இந்த பாடத்தினுடைய தலைப்பு இயேசு கிறிஸ்து அழுத நாள். என்னது, இயேசு கிறிஸ்து அழுதாரா? ஆமாம், நம்ம பார்க்கலாம், சரியா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய அண்ணன், தம்பி, அக்கா, தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, அவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் இறந்துருந்தாங்கன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. அது மட்டும் இல்லை, உங்களுடைய பெட் அனிமல், உங்களுடைய டாக், நிறைய பேர் பூனை வச்சுருப்பீங்க, பூனை, நாய்க்குட்டி, இதெல்லாம் ஆசை ஆசையாக வளர்த்து அது ஒரு நாள் இறந்துருச்சுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. ஆமாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் ரெண்டு அக்கா இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு தம்பி இருந்தாங்க. அந்த தம்பி இறந்துட்டார். இந்த சம்பவம் பைபிளில் எங்க இருக்கு பார்க்கலாமா? Let's go. யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 1 முதல் 45 வசனம் வரைக்கும் இந்த சம்பவம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆமாங்க, பெத்தானியா அப்படின்ற ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த பெத்தானியா அப்படின்ற அந்த ஊர்ல நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரெண்டு அக்கா இருந்தாங்க. ஒரு அக்காவோட பேரு மரியாள், இன்னொரு அக்கா பேரு மார்த்தாள். அவங்க ரெண்டு பேருடைய தம்பி தான் லாசரு. இவங்க ரொம்ப சந்தோஷமான குடும்பமா இருந்தாங்க. அவங்க நல்ல மகிழ்ச்சியா இருந்தாங்க. ஏசாமி எப்பெல்லாம் ஊழியத்துக்கு அந்த பெத்தானியா ஊரை தாண்டி போறாரோ அப்பெல்லாம் அவங்க வீட்டில் என்ன பண்ணுவார், தங்குவார். அவங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு அவங்க கூட இருந்துட்டு மகிழ்ச்சியா இருப்பார். ஏசாமி எப்பெல்லாம் போறாரோ அப்பெல்லாம் மரியாள் என்ன பண்ணுவாங்க, ஏசாமி எப்போ வராருன்னு காத்திருந்துட்டு அவங்க பாதத்தில் உட்காந்து நிறைய பைபிள் வசனத்தை என்ன பண்ணுவாங்க, கற்றுக்குவாங்க.
இயேசு சாமி சொல்லுகிற எல்லா வார்த்தையும் அவங்க கற்றுக்குவாங்க. அது மட்டும் இல்லை, சூப்பர் சூப்பர் சமையல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏசாமிக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அன்பான ஒரு குடும்பம்தான். அதுல லாசரு ஏசாமியோட பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தாரு. ஒரு நாள் பாருங்க, ஏசாமி என்ன பண்ணாரு, வெளியூர்ல ஒரு ஊழியமா இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது இந்த பெத்தானியாவில் பார்த்தீங்கன்னா இந்த லாசருக்கு ஒரு நோய் வந்துருச்சு. இப்ப நோய் வந்து அவங்க டாக்டர்ஸ்டெல்லாம் என்ன பண்றாங்க, ஏதாவது காட்டி சுகமாக்கலான்னு பார்த்தா முடியல. அதனால இந்த மார்த்தா லக்காவும் மரியா லக்காவும் ரொம்ப கவலைப்பட்டாங்க. ச்சே, லாசருக்கு நோய் வந்துருச்சே, ஏசாமி இந்நேரம் இங்க இருந்தா இவனை நல்லாக்கி இருப்பாரு அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டாங்க. உடனே ஏசாமி எங்க இருக்கிறாரோ அங்க ஆள் அனுப்பிச்சு, நீங்க போய் ஏசு சாமிகிட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு வியாதியா இருக்கிறாரு, சீக்கிரம் வர சொல்லுங்க அப்படின்னு ஆள் அனுப்புனாங்க. அவங்க ஓடி போய் ஏசாமிக்கு அந்த செய்தியை சொல்லிட்டாங்க. இங்க பாருங்க, உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு அங்க வியாதியா இருக்கிறாங்களாம், அதனால நீங்க சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஆனா இந்த செய்தியை கேட்டும் ஏசாமி அங்கேயே தங்கிட்டாரு. அப்படி தங்குனதுனால பாருங்க, இந்த லாசரு வியாதி முத்தி போய் அவர் இறந்துட்டாரு. இயேசு சாமி என்ன பண்ணாரு, 3 நாள் கழிச்சு அந்த பெத்தானியா ஊருக்கு லாசருவை பார்க்கலான்ட்டு என்ன பண்ணாரு, போனார். இப்ப இயேசு சாமி பெத்தானியா ஊருக்கு கிட்டக்க வந்துட்டாரு. கிட்டக்க போகும் பொழுது மார்த்தாளு இயேசு சாமி வராரு அப்படின்னு கேள்விப்பட்டுட்டு வேகமா ஓடியாந்தா. வேகமா ஓடியாந்து ஏசாமி வர்றதுக்கு முன்னாடியே ஏசாமி கிட்ட பார்த்து, நீங்க இங்க இருந்திருந்தீங்கன்னா என்னுடைய தம்பி செத்திருக்க மாட்டான், அவன் வியாதிப்பட்டு இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி அந்த அக்கா அழுக ஆரம்பிச்சாங்க. உடனே வேகமா அந்த அக்கா என்ன பண்ணாங்க, ஓடி போய் மரியாள் அழுதுகிட்டு இருக்கால வீட்டுல, மரியாள் மட்டும் அழுவல, மரியாளுடைய ஃப்ரெண்ட்ஸு, பக்கத்து வீட்டுக்காரவங்க, சொந்தக்காரவங்க எல்லாருமே அழுதுகிட்டு இருந்தாங்க. இப்ப மரியாளுடைய காதுல போய், மரியாள், ஏசுசாமி நம்ம ஊருக்குள்ளார வந்துட்டாரு, நான் அவரை பார்த்துட்டேன், வா வான்னு சொன்ன உடனே மரியாள் உடனே என்ன பண்ணாங்க, வேகமா ஏசாமியை பார்க்கறதுக்கு ஒடியாந்தாங்க. இப்ப ஏசாமியை பார்த்த உடனே அந்த வழியிலேயே அங்கேயே காலில் விழுந்து அங்க ஆண்டவர்கிட்ட அழுதாங்க. என்னுடைய தம்பி இறந்துட்டான் தெரியுமா அப்படின்னு சொல்லி, நான் ரொம்ப அன்பா இருந்த தம்பி இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே பார்த்தா ஏசாமி என்ன சொல்றாரு, மரியாளே, நீ கவலைப்படாத, என்னை நம்புனா மரிச்சவங்களும் என்ன பண்ணுவாங்க, உயிரோடு எழும்புவாங்க, நீ நம்புறியா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஆமான்னு சொல்லி அவங்களும் சொன்னாங்க. இப்ப மரியாள் அழுகுறாங்க, மார்த்தாள் அழுகுறாங்க, இவங்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்களாம் அழுகுறாங்க, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரவங்க எல்லாருமே அழுகுறாங்க. இப்படி அழுகிறத பார்த்த உடனே ஏசாமி உள்ளுக்குள்ளார ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு, நான் தேவனுடைய குமாரன் என்பதை நான் நிரூபிக்கிறதுக்காண்டி தான் இப்படி நான் லேட்டா வந்தேன். இதை எல்லாரும் அழுகுறாங்க, ஆனா இந்த மரியாள் மார்த்தாளும் இதை புரிஞ்சுக்காம அழுகுறாங்களே அப்படின்னு இயேசு சாமி கண்ணீர் விட்டாரு. இப்ப மார்த்தாள் மரியாளுக்கு இந்த நம்பிக்கையே இல்லாம போயிருச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டாரு. இப்ப பாருங்க, மார்த்தாள் மரியாள் கிட்ட லாசருவை எந்த கல்லறையில வச்சீங்க, வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க. அங்க கல்லறைக்கு முன்னாடி நிக்கிறாங்க, நிறைய ஜனங்க நிக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்ட்டு எல்லாத்துக்கும் ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. இப்ப ஏசாமி வந்து அந்த கல்லறையை அடைச்சிருந்துச்சுல கல்லு, அந்த கல்லை கொஞ்சம் பெரட்டுங்க அப்படின்னு சொல்லி ஏசாமி அங்க நிக்கிறவங்கள்ட்ட சொன்னாங்க. உடனே மார்த்தாள் என்ன பண்ணாங்க, வேணாம் வேணாம் கல்லை பெரட்டாதீங்க, பெரட்டுனீங்கன்னா லாசரோட பாடி, அதாவது அவனுடைய சரீரம் உடம்பு நாறு, வேணாம் திறக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, 4 நாள் ஆச்சு, இப்ப போய் திறந்தீங்கன்னா என்ன ஆகுறது, வேணாம் வேணான்ட்டு இந்த மார்த்தாள் அக்கா சொன்னாங்க. உடனே ஏசாமி மார்த்தாள் கிட்ட சொல்றாங்க, என்னை விசுவாசிச்சேனா, அதாவது என்னை நம்புனேன்னா கடவுளுடைய மகிமையை நீ பாப்ப அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஏசாமி என்ன பண்ணாரு, அங்க நிக்கிறவங்கள்ட்ட இப்ப கல்லை பரட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, கல்லை பரட்ட ஆரம்பிச்சாங்க. பரட்டின உடனே கல்லறைக்குள்ளார லாசரு இருக்கிறாரு. அந்த நாள்ல பார்த்தீங்கன்னா செத்து போனவங்களை நிறைய துணியெல்லாம் சுற்றி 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 ஃபுல்லாக சுற்றி அங்கே வச்சு கல்லறையில் வச்சிருவாங்க. இப்போ துணியெல்லாம் சுற்றி இருக்குது, கல்லறைக்குள்ளார இருக்கிறாரு. இப்போ ஏசாமி இங்கே நின்றுட்டு லாசருவே வெளியே வா அப்படின்னு சொல்றாரு. உடனே என்ன பண்ணா, லாசரு செத்து போன அந்த உடம்புல ஏசாமி உயிரை கொடுத்தாரு. உயிரை கொடுத்த உடனே அவன் எழுந்திருச்சு நின்னுட்டு அப்படியே மெதுவா ஸ்டெப் பை ஸ்டெப்பா உள்ளுக்குள்ளார இருந்து அப்படியே வர ஆரம்பிக்கிறான். இப்ப வெளியில வந்து நின்ன உடனே எல்லாருக்கும் ஷாக். என்னது, செத்து போன லாசரு எப்படிப்பா உயிரோட வந்தான் அப்படின்னு எல்லாருக்கும் ஆச்சரியம்.
அப்ப இயேசு சாமி சொன்னாரு, அவனுடைய கட்டு இருக்குல்ல, சுத்தி இருக்குதுல்ல சீலையெல்லாம், அந்த கட்டெல்லாம் அவுத்து விடுங்க அப்படின்னோடனே அவுத்து விட்டாங்க. இப்போ லாசரு ஏசுசாமி கிட்ட வந்து thank you Jesus அப்படின்னு சொன்னான். சில்ட்ரன், நல்லா கவனிச்சு பாருங்க, லாசருவுடைய குடும்பத்தில் ஒரு இழப்பு நடந்திருக்குது. யாரு? லாசரு இறந்துட்டான். அந்த குடும்பத்தில் எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க, அந்த ஊரில் எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்க, சொந்தக்காரவங்க எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க. ஆனால் ஏசாமி அந்த ஒரு கஷ்டத்தில் இருக்கிற, துக்கத்தில் இருக்கிற, கவலையோடு இருக்கிற அந்த மக்களுடைய துன்பத்தில் ஏசுசாமியும் போய் பங்கெடுத்தாரு. அதே போல தான் நாமும் இந்த உலகத்தில் எங்கெல்லாம் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்க கூட போய் நம்மளும் என்ன செய்யணும்? அந்த கஷ்டத்தில் பங்கெடுக்கணும். உங்களுடைய ஸ்கூலில், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில், அல்லது உங்கள் சர்ச்சில் எங்கே இருந்தாலும் ஒரு கஷ்டப்படுகிற ஒரு குடும்பம் இருந்துச்சுன்னா, ஒரு ஃபேமிலி இருந்தாங்கன்னா, அந்த குடும்பத்தில் அவங்க கஷ்டத்தில் நம்மளும் பங்கெடுக்கணும். இதுதான் ஏசாமி நமக்கு சொல்லி கொடுக்கிற ஒரு பாடம். உங்களுக்கு புரிஞ்சிச்சா? ஓகே, இன்னைக்கான மனப்பாட வசனம் என்னன்றதை கத்துக்கலாமா? ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். கலாத்தியர் 6:2. திரும்ப சொல்லலாமா? ஓகே. ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். கலாத்தியர் 6:2. ஓகே குட்டீஸ், இந்த மனப்பாட வசனம் நீங்கள் எல்லாருமே படிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகே ஓகே சில்ட்ரன், இந்த பாடத்துக்கான புதிர் 4 பாப்போமா? Let's go. இயேசு சாமி பாருங்க, இங்கே நிற்கிறாரு. இப்போ பெத்தானியாவில் மார்த்தாள் மரியாள் அங்கே இருக்கிறாங்க. லாசரு மரித்த இடம், அவர் இறந்த இடமும் அங்கே தான் இருக்குது. இப்போ ஏசாமியை அழைச்சிட்டு போகிறதுக்கு யார் வரா? எந்த குட்டீஸ் வரீங்க? ஓகே, இப்போ ஏசாமியை அங்கே பெத்தானியா ஊருக்கு மார்த்தாள் மரியாள் இருக்கிற இடத்துக்கு அழைச்சிட்டு போகலாமா? நீங்கள் ரெடியா? ஓகே, இங்கே ஒரு சின்ன குட்டி பையன் இருக்கிறான். அவன் ஏசு சாமியை கூட்டிட்டு போக போகிறான். அவன் கூட நீங்களும் சேர்ந்து வழிகாட்டுங்க. போலாமா?
வாங்க போலாம். இயேசு சாமியை கூட்டிட்டு போலாமா? இந்த குட்டி பையனோட அப்படியே கூட்டிட்டு வாங்க. வெரி குட், சரியா வரீங்க. அப்படியே வாங்க. வளைய போறீங்க, வளைஞ்சிருங்க. வெரி குட், அப்படியே கூட்டிட்டு வாங்க. திருப்பி வளைஞ்சிருங்க. வெரி குட், அப்படியே வாங்க. வளைஞ்சிருங்க. வெரி குட், அப்படியே கூட்டிட்டு வாங்க. வேகமாக கூட்டிட்டு வாங்க, வளைஞ்சிருங்க. அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. வெரி குட், அப்படியே வாங்க. Very good, very good, சூப்பராக நீங்கள் வரீங்க, கூட்டிகிட்டு வரீங்க. வெரி குட், ஏசாமி அப்படியே கூட்டிகிட்டு வாங்க. வெரி குட், வந்தாச்சு, இடம் வந்தாச்சு, இடம் வந்தாச்சு, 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 வந்துருச்சு பெத்தானியா. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. ஓகே குட்டீஸ், ஓகே சில்ட்ரன், சூப்பராக எல்லாரும் ஏசு சாமியை பெத்தானியா ஊருக்கு லாசரு இருந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க. இதே போல தான் நம்ம எங்கெல்லாம் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ, யாரெல்லாம் கவலையோடு இருக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு நம்ம ஏசு சாமியை கூட்டிகிட்டு போய் அவங்க மத்தியில் ஒரு அற்புதத்தை ஏசாமி மூலமாக செய்ய வைக்கணும். நீங்களும் கஷ்டப்படுற இடத்துல, துன்பப்படுற இடத்துல, கவலையோடு இருக்கிற இடத்துல நீங்களும் என்ன பண்ணணும்? அவங்களோட பங்கு பெறணும். ஏசு சாமியை அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணும். அதை தான் ஏசு சாமி என்ன பண்ணுறாரு? விரும்புகிறாரு. புரிஞ்சிச்சா? ஓகே குட்டீஸ், இன்னைக்கான பாடத்தினுடைய கருப்பொருள் பிறர் மேல் நாம் அக்கறையாயிருக்க தேவன் விரும்புகிறார். அப்போ நம்ம பிறர் மேல் அக்கறையாயிருப்போம், இயேசு சாமியை அநேகருக்கு வெளிப்படுத்துவோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ஓகே சில்ட்ரன், நெக்ஸ்ட் வீக்கு புது பாடத்தில் நம்ம சந்திப்போம். God bless you. Bye.